குடி கிளை கழக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட செயலாளர் மணிமாறன் கலந்து கொண்டு அக்கிராம மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர் தங்கபாண்டியன், திருமங்கலம் நகர் கழக தலைவர் முத்துகுமார், வழக்கறிஞர் ராஜசேகர், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் கிருத்திகா தங்கபாண்டியன், கள்ளிக்குடி ஒன்றிய செயலாளர் மதன்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தீபாவளி திருநாளை முன்னிட்டு நம்முடைய சாத்தங்குடி கிராம கழகத்துடைய தோழர்களுக்கெல்லாம் நலத்திட்ட நிகழ்ச்சியை நலத்திட்டம் வழங்கும் இந்த நிகழ்ச்சியை முன்னின்று ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் செயலாளர் அன்பு சகோதரர் தங்கப்பாண்டியன் அவர்களே, திருமங்கலம் நகர்மன்றத்துடைய தலைவர் சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, அதே போல வழக்கறிஞர் அருமையண்ணன் ராஜசேகர் அவர்களே, அண்ணா வாங்க உள்ள வாங்க, மாவட்ட மகளிர் அமைப்பாளர் கிருத்திகா அவர்களே, நிர்வாகிகளே, ஒன்றிய கவுன்சிலர் பரமன் உள்ளிட்ட கிளைக்கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த நிர்வாகிகளே, தீபாவளி திருநாளை முன்னிட்டு உங்களை சந்திக்க வருகை தந்திருக்கின்றோம். தந்தையார் அடிக்கடி என்னிடத்துல சொல்லுவார், ஒரு கிராமத்தில் வயதில் அதிகமாக இருக்கக்கூடியவங்க எந்த இயக்கத்துடைய துண்டை போட்டு உட்காந்துருக்காங்களோ அங்கே அந்த இயக்கம் வலுவாக இருக்கிறது என்று சொல்லுவார். அப்படி ஒரு சொன்ன ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா, முதல் ஊராக சொன்னது நம்ம சாத்தங்குடியை தான். இங்கே வந்தால் உட்காந்துருப்பாங்க. இப்போ வந்தவொடனே அண்ணனை பார்த்து சொன்னேன், இந்த மூத்த நிர்வாகிகளை பார்க்கணுன்னா சாத்தங்குடிக்கு வந்தால் தான் கழகத்துடைய மூத்த நிர்வாகிகளை பார்க்க முடியும். வயதில் எழுபது எண்பது அறுபது வயது கடந்தவர்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேடப்பட்டி ஒன்றியத்தில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு, முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு இயக்கத்திற்காக பாடுபடக்கூடிய செயல் வீரர்கள். இவங்க தான் இயக்கத்தை வழிநடத்திருக்காங்க ஒரு காலத்தில், எந்தவித பிரதிபலனை எதிர்பார்க்காம. அப்படிதான் நம்முடைய சாத்தங்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் பாடுபட்டு இருக்கிறீங்க. நமக்கு வழிகாட்டியாக நிறைய முன்னோடிகள் இருக்கிறாங்க.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நல்லாசியுடன் இந்திய நாட்டிற்கே முன்னோடியான திட்டங்களையும் முன்னோடியான முதல்வராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கும் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க நமது கழகத்தையும் நமது கழகத்தின் கொள்கைகளையும் கழகத்தின் தொண்டர்களையும் இன்னும் வெகு காலத்திற்கு சிறப்பாக நடத்தி செல்ல தயாராக இருக்கும் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துறையின் அமைச்சர் மாண்புமிகு துணை முதல்வர் சின்னவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிநடத்துதலிலும் மற்றும் எங்களை அறிமுகப்படுத்தி எங்களை எவ்வாறு கழகத்தையும் கழகத்தின் தொண்டர்களையும் கழகத்தை எழுச்சியுடன் எடுத்துச் சென்று கொண்டிருக்கும் திருமங்கலம் களத்தின் நாயகன், வருங்காலங்களில் பல்வேறு துறைகளை வழிநடத்த காத்திருக்கும் நலத்திட்ட நாயகன் அருமை அண்ணன் சேடப்பட்டியார் பெற்றெட்ட பெற்றெடுத்த தங்கப்பிள்ளை, எங்களின் குடும்ப தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கும் அருமை அண்ணன் மு மணிமாறன் அவர்களின் பரிசு வழங்குதல் நிகழ்ச்சியானது சிறப்பாக சாத்தங்குடி கழகத்திற்கு ஒரு தூண மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு குறிக்கோள் இல்லாத பயணமானது கூரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிக்கோளோட நாம் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படணும். வரும் காலங்களில் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் தலைவரோட ஆட்சி தான் நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.